திருச்சிற்றம்பலம். இன்று சனி மகா பிரதோஷம். இன்று நம் வாழ்வில் நாம் நினைத்தன எல்லாம் நிறைவேறி நம் வாழ்வில் உள்ள துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பம் பெற்று வாழ்வில் முன்னேற நாம் ஓத வேண்டிய பதிகம் திருநாவுக்கரசர் பெருமான் அருளி செய்தது. திருநாவுக்கரசர் பெருமானை சமணர்கள் சுண்ணாம்பு நீற்றறையிலேயே இட்டு அடைத்தார்கள். அப்போது திருநாவுக்கரசர் பெருமான் பாடிய பதிகம் இது. சுண்ணாம்பு நீற்றறையிலே அவ்வளவு நெருப்பு அனலாக இருக்கும். அந்த நீற்றறையிலே இருந்து திருநாவுக்கரசர் பெருமான் பாடி அருளி செய்த பாடல் இது. இப்பாடலை பாடினால் எப்பேற்பட்ட துன்பமும் தீர்ந்து இன்பம் நம் வாழ்விலே வரும் என்பது நிச்சயம். இப்பாடலை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கு இளவேனிலும் முசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே.